வணக்கம் எல்லாருக்கும். குட் மார்னிங், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Good morning, good afternoon, good evening. How are you all? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல இன்றைக்கி வீடியோ துவங்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய நன்றிகளை வந்து அஹ், நம்முடைய நண்பர் ஜெயகுரு குரு நானூற்றி எண்பத்தி நாலு நாலு எட்டு நாலு அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். So thank you to our friend Jayaguru Guru four eight four. I'm so glad you found the video useful. So இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. So நம்மளோட இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாம் வந்து உபயோககரமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெட்டீரியல்ஸ்லாம் வரத்துக்கு இருக்குது. அதோடு என்னென்னு சொன்னால், நான் வந்து நீங்கள் எழுதுகிற கமெண்ட்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு படிக்கிறேன். படிச்சுட்டு இங்கிலீஷில் எழுதினாலும் அது வந்து நான் கரெக்டாக வந்து நான் சொல்கிறேன். தமிழில் எழுதினாலும் நான் வந்து அதை உங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். அப்போ வந்து நீங்கள் அது மூலமாகவும் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாகவும் வந்து நீங்கள் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் இல்லையா, எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பர். ஸோ வந்து நம்ம சொல்லும்போது சூப்பர் அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கும் வந்து ஒரு ரொம்ப ஸ்டைலாக நீங்கள் சொல்லலாம், வாவ், சூப்பர், சூப்பர். ஸோ அதில் பியும் போடலாம், பி இல்லாமலும் போடலாம். சூப்பர். எப்போதுமே கான்வர்சேஷன்னா அது ரெண்டு பேர் இருந்தால் தான் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஆகும் இல்லையா? ஸோ அப்போ ஒருத்தவங்க பதில் சொன்னால் அதுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறது அப்படின்றது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் அந்த நான் கமெண்ட்ஸை வந்து உங்களுக்கு நான் சொல்லும்போது அஹ், நீங்களும் அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு யாருன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு. எப்போதுமே கான்வர்சேஷன்றது வந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருந்தால் தான் அது கான்வர்சேஷன் முன்னேறும் இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு அடுத்தபடியாக என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால், நம்ம வழக்கமாக ஆங்கிலத்தில் பேசும்போது எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு தடங்கல் இருக்கும் இல்லையா? அடுத்தது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் விழிக்கும்போது அந்த கான்வர்சேஷன் அங்கேயே நின்றுடும், ஸ்டக் ஆகிடும் இல்லையா? ஸோ ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் வந்து ஓகே, is that right அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, ஒரு சின்ன சின்ன இது ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ், ஒரு எக்ஸ்க்ளமேஷன், நம்ம ஆச்சரியமாக சொல்கிற மாதிரி is that so, அப்படியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Is that so அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகும். எனிவே, இன்றைக்கி பாருங்கள், திரும்பியும் நான் இன்னும் கொஞ்சம் சில வேர்ப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கண்டினியூ பண்ணிவிட்டு இன்னும் நிறைய வேர்ப்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணுன்றதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அப்சர்வ் இல்லையா? ஸோ நேத்திக்கு பார்த்ததுக்கப்புறம் அதில் வந்து உங்களுக்கு அஹ், நேற்றுக்கு வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எப்படின்றது சொன்னோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எப்படின்றது முடிவடைஞ்சது இல்லையா? ஸோ அப்சர்வ். ஸோ இப்போ எப்படின்னா அப்சர்வ். ஸோ அந்த ஆர் வந்து அப்சர்வ்னு சொல்லக்கூடாது. இந்த ஆருக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் இருக்கக்கூடாது. இப்போ இதுலேயே நீங்கள் வந்து அயர்லாண்டில் போனீங்கன்னா அயர்லாண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆறை வந்து கொஞ்சம் அப்படி தான் சொல்லுவாங்க, அப்சர்வ் அப்படி சொல்லுவாங்க. ஸ்காட்லாண்டில் இருக்கவங்க வேறு மாதிரி பேசுவாங்க. இங்கிலாந்தில் இருக்கவங்க வந்து ஒரு சாஃப்ட் இது அப்சர்வ். ஸோ அந்த ஆறே சத்தம் கேட்காது. So observe. Okay, so அப்சர்வ்னால் கவனிக்கிறது, ஒருத்தவங்களை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கவனித்து பார்க்குறது, அப்சர்வ் பண்ணுறது. So say, so say, so இப்போ பாருங்கள் எஸ்ஐ ஒய் இருக்கு இல்லையா? நம்ம தமிழில் எழுதும்போது சே தான் என்னால் எழுத முடியும். ஆனால் சொல்லும்போது say, like say, I say that to you அப்படி சொல்கிறோம். அப்படின்னா சொல்லு இல்லையா? நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். டெல்லுன்றதும் வந்து உங்களுக்கு சொல்லு தான். இப்போ நீங்கள் பேங்க்லலாம் போனீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் டெல்லர்னு வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து வேறு மாதிரி பேர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த கவுண்டரில் உட்காந்துருக்கவங்களுக்கு ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் கூட கிட்டத்தட்ட ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் எண்பது தொண்ணூறில் கூட இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் இருக்கா என்னன்னு தெரில. டெல்லர்னு போட்டிருப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டாங்க. கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட், சிஎஸ்ஐ அந்த மாதிரி போட்டுடுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டெல், டெல்லுன்னா சொல்கிறது, டெல். ஸோ அந்த இல்லு பாருங்கள், டெல், டெல் அப்படி சொல்லக்கூடாது. ஸோ நம்ம இதில் என்ன உங்களுக்கு எவ்வளோ ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் பேசுகிறது வந்து மற்றவங்களுக்கு புரியணும். புரியலைன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுடைய ஐப்ரோவை ரைஸ் பண்ணுவாங்க இல்லையா, என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஐப்ரோ ரைஸ் பண்ணுறாங்கன்னா குழம்பி இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு விளங்குற மாதிரி அழகாக நம்ம பேசணும். நம்ம ஃபாஸ்ட்டாக பேசுகிறத விட ரொம்ப மெதுவாக பேச வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாக பேச வேண்டாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசக்கூடாது. அந்த அந்த நிதானத்தோடு கரெக்டாக நீங்கள் அந்த வார்த்தைகள் தெளிவாக வெளியில் வந்தால் தான் மற்றவங்களுக்கு புரியும். உங்களுக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா சாரளமாக வந்து நீங்களும் வந்து அந்த எப்படி இங்கிதத்தோடு பேசணுன்றது உங்களுக்கு வந்துடும். ஓகே, டெல். ஓகே, டெல்னா சொல்லு. அதுக்கடுத்தது பாருங்கள், டோக். ஸோ இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே டோக் கரெக்டாக தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லை வந்து யாருமே ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் சில மொழி பேசுகிறவங்க வந்து டால்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம டால்க்குன்னு சொன்னால் டிஐஎல்சி அப்படி சொன்னால், டால்க்குன்னு சொன்னால் அந்த பவுடர் போடுறோம் இல்லையா, டால்கம் பவுடர், அதுவாயிடும். அதனால் நம்ம போகும்போதே ஒவ்வொரு வார்த்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்னோடய பிரெயினில் வரதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன் அப்பப்போ, சரிங்களா? So talk, so talk, so இப்படி இப்போ to to talk, not talk, talk. So டோக்னா பேசுகிறது. அப்புறம் ஸ்பீக். சில பேருக்கெல்லாம் வந்து வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இஸ்பீக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய தவறுகள் எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே சரியாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த ச எஸ்ஸுக்கு வந்து சவுண்ட் கிடையாது. Speak, speak. So is சொல்லக்கூடாது, is speak சொல்லக்கூடாது. Speak, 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 speak. So இதுலேயே பீக்குன்னு இருக்குது இல்லையா? ஸோ சில சமயத்தில் இதிலேருந்து நீங்கள் வேறு ஏதான வார்த்தைகள்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள்.
அப்போ தான் வந்து வொக்காபுலரிஸ்ன்றதை வந்து நம்மளால் வந்து மேற்கொண்டு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும், இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் இல்லையா? ஸோ ஸ்பீக்கில் பீக்குன்னு ஒன்று இருக்குது. ஓகே, பீக்னா உச்சத்துக்கு போகிறது, மலை உச்சி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஸ்பீக், ஸ்பீக்னா வந்து பேசுகிறது. ஸோ இதில் பாருங்கள், சேனாலும் சொல்கிறது, டல்லுனாலும் சொல்கிறது, டோக்குனாலும் பேசுகிறது, ஸ்பீக்னாலும் பேசுகிறது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்டேருந்து இன்னொருத்தவங்களுக்கு நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற வேர்ப்ஸ் இதெல்லாம், வினைச்சொற்கள். ஓகே, ஸோ இது கம்யூனிகேஷன் வேர்ப்ஸ். ஸோ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. லிசனும் பாருங்கள், லிசனிங்கும் வந்து ஒரு கம்யூனிகேஷன் வேர்ப்ஸில் தான் வரும். So listen, so lis in, so அந்த டிஎல்லாம் நம்ம சொல்ல போகிறதில்ல. So listen, listen, okay, listen. So அப்படின்னா கவனித்து கேட்குறது. நீங்கள் கவனிக்கிறதும் சொல்லலாம். ஸோ ஏன்னா அப்சர்வ் பண்ணுறதுன்றது கவனிக்கிறது, நேரடியாக பார்க்குறது. லிசன்றது காதால் கவனித்து நம்ம கேட்குறது. ஓகே, ஸோ லிசன். அடுத்தது ஆஸ்க். ஆஸ்க்குன்றது கே கேட்குறது. ஸோ இப்போ இதே ஆஸ்க்குன்றது எப்படின்னா, ஆ நல்லா இப்போது ப்ளம்மு பழத்தை வாயில் வச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? ஆ அப்படி வரும் இல்லைங்களா? ஆஸ்க், ஆஸ்க். ஓகே, அமெரிக்கன்ஸில் வந்து ஆஸ்க் அப்படி சொல்லுவாங்க. பிரிட்டிஷில் சொல்கிறது வந்து ஆஸ்க். ஓகே, ஸோ ஆஸ்க்னா கேட்குறது. இதை கொடுங்க, அதை கொடுங்க. I ask you to give me a letter. I ask you to give me some information. Yes, எனக்கு கொஞ்சம் தகவல் வந்து உங்ககிட்ட நான் கேட்குறேன், அந்த தகவலை பற்றி சொல்லுங்கள். ஸோ அதுக்காக ஆஸ்க் கேட்குறது. ஓகே, டிமாண்ட். ஸோ இப்போ நான் சொல்கிறது பாருங்கள், டிமாண்ட். ஸோ இதுவே அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிறதுனா டிமாண்ட் அப்படி சொல்லுவாங்க, டிமாண்ட். ஓகே, எதுலேயும் வந்து தவறு கிடையாது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இது, உங்களுக்கு எது வந்து நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல நாட்டில் பேசுகிற மாதிரி இருக்கணும். So demand, demand. இப்போ டிமாண்டுன்றது வந்து உரிமையாக கேட்குறது இல்லையா? I demand you to give me that right now இல்லையா? ஸோ உடனடியாக நீங்கள் கொடுங்க அப்படின்ற சொல்லிட்டு ஒரு உரிமையாக கேட்குறது. ஏன்னா இது அவங்க ஏதோ தவறு பண்ணியிருக்காங்க. So I demand you to give me the refund. So அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்குனீங்க, அது வந்து சேரலை அப்படி சொன்னால் அப்போ அதை திருப்பி கேட்குறீங்க. நீங்கள் வந்து ரீஃபண்ட் கேட்குறீங்க இல்லையா? ரீஃபண்ட் அதுவும் ஒரு வேர்பு தான். அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? ரீஃபண்டை நவுனாகவும் யூஸ் பண்ணலாம். So I am demanding right now to give me the money back. So money பேக்னா திருப்பி என்கிட்ட கொடுங்க அப்படி சொல்கிறீங்க. ஸோ நான் உங்களுக்கு அப்பப்போ இங்கிலீஷில் பேசிவிட்டு அதை நான் உங்களுக்கு தமிழில் நான் விளக்குறேன் என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் முதலாவது முதலாவது இதில் காதில் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் போதும், உங்களுக்கு உடனடியாக டக்குன்னு பேச வராது.
கொஞ்ச நாள் ஆகும். அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்க உங்கள் பிரெயினில் வந்து அது வந்து போய் பதிஞ்சிடுது. இப்போ பதிய பதிய அதுக்கப்புறம் உங்களுக்கு வாயில் சொல்ல வரும். ஸோ அதனால உடனடியாக என்னால் பேச முடியலன்னு நினைக்காதீங்க. But if you can try and imitate, நீங்கள் உடனே வந்து அதே மாதிரி அதை திருப்பி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயிற்சி வரும். ஸோ ஆராய்ச்சிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, புதுசாக ஒன்று பேசும்போது எப்போதுமே ஒரு வார்த்தை புதுசாக பேசுகிறீங்கன்னா ஏழு தரம் அப்படி சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. டல் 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 அது வந்து மனப்பாடம் பண்ணுறது, சரிங்களா? மனப்பாடம் பண்ணக்கூடாது, மக்கப் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு மொழியை வந்து சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணணும். அதை என்ன சொல்கிறது, லயிச்சு அதை நம்ம படித்தோம்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப உபயோககரமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து செவன் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸோ ஒருத்தவங்க பேசுகிறத கேட்குறது, அதில் நீங்களே திரும்பி உங்கள் இதை சொல்லி பார்க்குறது. இன்னும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வார்த்தைகளை வச்சு நீங்களே வீடியோ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் வீடியோ தான் பண்ணணும்னு கூட இல்லை, ஆடியோவில் கூட கேட்கலாம். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருக்குது, அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்போ ப்ராக்டிஸ் பண்ண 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 நான் வந்து சின்ன பிள்ளையில் இருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு உதாரணம். பிறந்த உடனே யாருமே ஆங்கிலம் பேசிட முடியாது இல்லையா? ஸோ சின்ன குழந்தையில வந்து நிறைய வாட்டி வந்து நான் வந்து உட்காந்து வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் நிறைய வாட்டி பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போது எனக்கு என்னோடய ஆடியன்ஸ் யாருன்னு சொன்னால் எல்லாமே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணனுங்க, எங்கள் அக்காங்க, அவங்க தான் எனக்கு ஆடியன்ஸ் எப்போதுமே. ஸோ நான் வந்து முதல் நாளைக்கு போய் மேடையில் பேச போகிறேன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லோரும் அவங்கள ஆடியன்ஸாக உட்காந்து நான் வந்து பேசிகிட்டே இருப்பேன். அப்போல்லாம் வந்து வீடியோலாம் கிடையாது, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே முடியாது இல்லையா? ஸோ இப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃபோன் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து நல்ல இதில் தான் கஷ்டப்பட்டு முன்னேறுவது தான் எல்லாருமே. அது மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அப்போது ப்ராக்டிஸ் பண்ணால் மறுநாள் மேடையில் போய் நான் பேசுகிறதுக்கு என்னால் முடியும். அப்போது எனக்கு அப்பா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நான் உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், வீடியோ பண்ணி பாருங்கள். ஆஸ்க், நீங்கள் சொல்லி பாருங்கள். Observe, say, tell, talk, speak, listen, ask, demand, read. So அதை பல முறை சொல்லி பாருங்கள். அப்புறம் உங்களது நீங்களே கேட்டு பாருங்கள், உங்கள் காதில் நீங்களே கேட்டு பாருங்கள். ஸோ செவன் டைம்ஸ்ன்னு சொன்னேன். ரீசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மொழி மொழி பயிர் மொழியை வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து அதுக்குன்னு ஒரு ரிசர்ச் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நிறைய ரிசர்ச் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அதில் பார்க்கும்போது அவங்க வந்து செவன் டைம்ஸ் ஒரு ஃபில் இன் த பிளாங்க்ஸில் பார்க்குறது, மேட்ச் the ஃபாலோவிங்கில் பார்க்குறது, ஒரு கேள்வியில் பார்க்குறது, ஒரு பாட்டில் கேட்குறது, அந்த மாதிரி செவன் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸு அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை கேட்கும்போது அவங்களுக்கு நல்லபடியாக வந்து பதிஞ்சிருது. அப்போது அது உங்களுக்கு ஈஸியாகிடும். அப்போ உங்களை நீங்கள் டக்குன்னு நம்முடைய டங் இருக்கு இல்லையா, நாக்கில் வேறு சொற்கள் வரதுன்றது அவ்வளோ எளிதில் வந்துடாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அது பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால், சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தானாக ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக பேசுவீங்க, நல்லா வந்து சரளமாக பேச வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ டிமாண்ட் அப்படின்னா உரிமையாக கேட்குறது. இப்போ ரீடுன்றது வந்து வாசிக்கிறது.
அந்த கடைசியில் வந்து என்னென்னா நீங்கள் அப்படி டச் பண்ணி விட்டுறணும். டச் அண்ட் கோ. ரொம்ப அழுத்தி பேசக்கூடாது. ரீட் அப்படி பேசக்கூடாது, ரீட். ஸோ அது கடைசி எழுத்து வந்து விழுங்கவும் கூடாது, ரொம்பவும் உச்சரிக்கக்கூடாது. ரீட். ஓகே, நான் திரும்பி உங்களுக்காக ரீட்னா வந்து வாசிக்கிறது இல்லையா, படிக்கிறது. இப்போ நம்ம ரீட் பண்ணுறோம் இல்லையா, அதுதான். ஸோ நான் திரும்பி உங்களுக்காக வ இதை வந்து படித்து காட்டுறேன். இங்கிலீஷ் மாத்திரம் படித்து காட்டுறேன். Observe, say, tell, talk, speak, listen, ask, demand, read. So இப்போ அடுத்ததாக பாருங்கள், நான் ரொம்ப நாழி பேசணுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் ரொம்ப குயிக்காக பண்ணுறதுக்கு பார்க்குறேன். இல்லாட்டா நான் உங்களுக்கு நிறைய எப்படிலாம் நீங்கள் படிக்கிறதெல்லாம் வந்து நான் சொல்லிக் கொடுக்க முடியும் உங்களுக்கு. ஸோ ரைட், ஸோ ரைட்க்கு வந்து டபிள்யூ வந்து நம்ம யாரும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதே கிடையாது இல்லையா. ஸோ ரைட், இது மாதிரி இங்கே இருக்க ப பிள்ளைங்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கும் ஸ்பெல்லிங் வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க பேசுகிறாங்க, ரைட்னு பேசும்போது அதில் ஆர் சவுண்டு தான் வருது, அவங்களுக்கு டபிள்யூ தெரில. ஸோ அதனால் நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களுக்கும் இங்கே கஷ்டமாக இருக்குது எழுதுறதுன்றது. ஏன்னா நம்ம பேசுகிற மாதிரி பேசுகிறதில்ல, பேசுகிற மாதிரி எழுதுறதில்ல அப்படின்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான இது. ஓகே, ரைட், ரைட்னா எழுது. ஸோ இது எல்லாமே நம்ம வேர்பு தான் பார்த்துட்டு வரோம். Write, okay. And jump, jump, okay, அப்புறம் குதிக்கிறது, ஜம்ப். அப்புறம் வாக். ஸோ அந்த டோக் அண்ட் the walk நம்ம வந்து எல் வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறது கிடையாது, சரிங்களா? உச்சரிப்பு கிடையாது எல்லுக்கு. So talk, walk. So டாக்னா நம்ம பேசுகிறது, வாக்னா நடக்கிறது. ஸோ நம்ம வாக் அப்படி சொல்லக்கூடாது, walk. Okay, write, jump, walk. So நான் கொடுத்துருக்கிறதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆப்போசிட் மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா? ரீடுக்கு ஆப்போசிட் ரைட். ஓகே, ஸோ இந்த முறையிலையும் உங்களால் வந்து நல்லா பதி பதிய வச்சுக்க முடியும் மனசில். இப்போ ஜம்ப் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வாக் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ரன் பண்ணுறோம் இல்லையா? இதுவும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. ஆப்போசிட்டாகவும் இருக்கலாம், ஒருத்தவங்க நடக்கலாம், இல்லைன்னா ஓடலாம், இல்லை ஒருத்தவங்க குதிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த முறையில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் இப்படி இருந்தால் இதை நான் எப்படி சொல்லி பார்ப்பேன், இதை ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுடைய திங்கிங் வந்து ஆங்கிலத்தில் இருக்கணும். இனிமேல் திங்க் பண்ணுறதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் இருக்கணும். காலைல எழுந்திரிச்ச உடனே பல்லு தேய்க்க போகிறீங்க, I am brushing எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி வந்து. அப்புறம் I am going to have a shower, ஷவர்னால் குளிக்கிறது. நேத்திக்கு வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, பேதிங்னு சொன்னேன் போட்ட வீடியோவில். பேது பண்ணுறதுன்னா ஸ்நானம் பண்ணுறது, நீராடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம தமிழ்லேயே எத்தனை வார்த்தைகள் இருக்குது பாருங்கள். குளிக்கிறதுக்கு ஸ்நானம் பண்ணுறோம்னு சொல்கிறோம், நீராடுறோம்னு சொல்கிறோம். அது மாதிரி தானே இப்போ ஆங்கிலத்துலேயும் இருக்கும் இல்லையா பல வார்த்தைகள் சினானிம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். So talk, walk, and then வாக்குக்கு அப்புறம் ரன். ஓகே, ரன் ரன் எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்குமே ரன்னு.
ஒரு திரைப்படம் கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா தமிழில். So run. Okay, so அடுத்தபடியாக என்ன பண்ணுறோம்? ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஸ்டாப் பண்ணுறீங்க இல்லையா, ஸ்டாப். ஸோ இஸ்டாப்னு சொல்லக்கூடாது. ஸோ ஸ்டாப், ஸ்டாப், ஸ்டாப்னா நிறுத்து. ஓகே, ரைட்னா எழுது, ஜம்ப்னா குதிக்கிறது, வாக்னா நட, ரன்னா ஓடு, ஸ்டாப்னா நிறுத்து, ஸ்டாண்டுனா நில். அடுத்தபடியாக பாருங்கள், ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஓகே, ஸ்டாண்ட், ஸ்டாண்ட், நில். ஓகே, நில். அப்புறம் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் சிட். ஓகே, உட்காடுறோம். உட்கார் அல்லது அமர்னு சொல்கிறோம் இல்லையா தமிழ்லையும். சிட், சிட். வெயிட், அதுக்கப்புறம் காத்திருக்க சொல்கிறது வெயிட், வெயிட். ஓகே, அப்புறம் சிரிக்கிறது பாருங்கள், லாஃப். ஸோ இந்த யூஜிஹெச்சில் இருக்கிறதெல்லாம் முக்கால்வாசி வந்து எஃப்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். யூஜிஹெச்னு வந்திருக்கு இல்லையா, எல்ஏயூஜிஹெச், லாஃப். காஃப் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, இருமுறோம் சொல்கிறோம், சிஓயூஜிஹெச், காஃப். அதே சமயத்தில் சிலது பாருங்கள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ டிஹெச்ஓயூஜிஹெச்னு ஒரு வார்த்தை இருக்குது. தோன்றது வந்து ஒரு கன்ஜங்ஷன். இப்படி இருந்தாலும் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் தோன்னு சொல்கிறது. அதுக்கு வந்து யூஜிஹெச்சை எஃப்னு சொல்ல மாட்டோம். ஸோ ஓ அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், படித்து பாருங்கள். அப்புறம் இப்போ டஃப்னும் போது டிஓயூஜிஹெச், ஓ ரொம்ப இங்கிலீஷ் டஃப்பாக இருக்குது. நோ, டஃப்பாகவே இருக்காது. நீங்கள் இதை தினமும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாமே நீங்கள் படிச்சு நீங்களே வேக்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிடுவீங்க, சரிங்களா? ஸோ டஃப், டிஓயூஜிஹெச்ன்றது வந்து எஃப்னு சவுண்ட், டஃப், லாஃப். இப்படி தான் நம்ம வொக்காபுலரிஸை வந்து பில்டப் பண்ணணும். ஓகே, ஸோ சிட் பண்ணோம், ஸ்டாண்ட் பண்ணோம், சிட் பண்ணோம், வெயிட் பண்ணோம். இப்போ லாஃப் பண்ணியிருக்கோம். லாஃப்னா சிரிக்கிறது. அப்புறம் க்ரை பண்ணுறோம், அழறது இல்லையா? யாருமே அழ வேண்டாம். பட் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டக்குன்னு உங்களுக்கு வார்த்தைகள் வரணுன்றது, நினைவுக்கு வரணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். ஓகே, திரும்பி பண்ணி பார்க்கலாமா? Write, jump, walk, run, stop, stand, sit, wait, laugh, cry. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணை மூடிக்கோங்க. நீங்கள் படுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, தூக்கத்தில் இருந்தாலும் சரி, பெட்டில் இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது புரியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறமேல்பட்டு நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், அல்லது வீடியோ பார்த்துட்டு திரும்பியும் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அந்த மாதிரி மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து லாஃப் பண்ணுறதை பார்த்தோம், அப்புறம் க்ரை பண்ணுறதை பார்த்தோம். இப்போ பாருங்கள் ஸ்லீப். ஸோ இந்த எஸ் வர வார்த்தைகள்லாம் யாருக்கான பிரச்சனை இருந்தால் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஸ்லீப்பின்னு சொல்லாமல் ஸ்லீப், ஸ்லீப். ஓகே, ஸ்லீப்னா தூங்குறது, S L E E P, sleep. Okay, sleep. அந்த தூங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? எழுந்துக்க போகிறோம், wake up. Okay, so wake up. So நான் எப்படி சொல்லுவாங்க, வேக்கப் சொல்லலை, வேக் அப்படி சொல்லலை, wake up, wake up. Okay, so எழுந்துரு அப்படின்றதுக்கு வேக் அப், வேக் அப். அதுக்கப்புறம் கெட்டப்பும் சொல்லலாம், கெட்டிங் அப்பும் வந்து எழுந்துக்கிறதுக்கும் சொல்லலாம். தூ தூங்கத்துலேருந்து எழுந்துக்கிறதுக்கு கெட்டப்பும் சொல்லலாம். ஓகே, ஸோ அடுத்தபடியாக வந்து ஃபால். ஃபால்னால் வந்து விழறோம் இல்லையா? கீழே விழுந்துட்டு, ஆனால் யாரும் விழ வேண்டாம். ஸோ யாரானு கேட்கலாம். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு யாரானு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேட்பாங்க nurse, did you have a fall recently in the last three months? நீங்கள் ஏதானும் இந்த கடைசியாக மூன்று மாதங்களில் விழுந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது புரியாமல் இருக்கக்கூடாது. ஸோ ஃபால், ஏன் ஃபால். ஸோ இப்போ ஃபால் பண்ணாலும், ஸோ இங்கே தமிழில் இவ்வளோ தான் எழுத முடியும். இந்த இந்த மூணு புள்ளி வச்சுருக்கேன் இல்லையா, அக்கன்னா வந்தால் நம்ம இப்போ சாஃப்டாக சொல்லுவோம் எஃப்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அதனால் ஃப ஃபால். ஓகே, இப்போ விழுந்தாலும் எழுஞ்சிக்கிறதுக்கு கெட்டப், அதுவும் எழுந்துரு தான். ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ரெண்டும் சேம் வார்த்தைன்றதுனால நான் போடலை தமிழில் உங்களுக்கு. ஓகே, கெட்டப்னாலும் எழுந்துரு தான், வேக்கப்னாலும் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது தான், கெட்டப்னாலும் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறது தான், ஃபால் பண்ணிவிட்டு எழுந்துக்கிறது வந்து கெட்டப். ஓகே, விழு. அடுத்தது பாருங்கள், எழுஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்? வாஷ் பண்ண போகிறோம் இல்லையா? So face wash, hair wash, இதெல்லாம் வந்து வாஷ் அப்படி சொல்கிறோம். முகம் கழுவுறது, தலை குளிக்கிறது, இதெல்லாம் வந்து ஹேர் வாஷிங். ஸோ இதுலேயே பாருங்கள், ஸோ வாஷிங்னா ஜஸ்ட்டு வாஷிங்னா அது நவுன் ஆகிடுச்சு. ஸோ சாரி, அதில் வந்து எம்மா இருக்குது. ஸோ அது என்ன இருக்கணும், நவுனுன்றதுக்கு பதில் எம்மா போயிட்டுருக்கு, ஒரு கிளரிக்கல் எரர் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து நவுன் வாஷிங்ன்றது. ஸோ வாஷ்ன்றது வேர்பு, வாஷிங்ன்றது நவுன். ஓகே, அப்படின்னா என்னென்னா துணி துவைக்கிறது, எதையான துவைக்கிறோம் இல்லைங்களா, அதை தான் வந்து வாஷிங். ஓகே, ஸோ இதை வாஷிங் அப். அடுத்தது பாருங்கள், வாஷிங் அப்னு போட்டிருக்கேன், அதுவும் நவுன் தான். ஸோ அந்த வாஷிங் அப்னா என்னென்னா நம்ம பாத்திரம் கழுவுறது, சரியா? ஸோ வந்து நான் எல்லாத்தையும் இப்போ பாத்திரம் கழுவணும்னு சொன்னால் I'm gonna have to do the washing அப்னு சொல்லணும். ஸோ வித்தியாசம் இருக்குது. வாஷ்ன்றது வேர்பு, வாஷிங்ன்றது துணி துவைக்கிறது, வாஷிங் அப்புன்றது பாத்திரம் கழுவுறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் கடையில் போனீங்கன்னா கூட வாஷிங் அப் லிக்விடுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ இன்னொரு ஐடியா பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் போகிறீங்க இல்லையா, அதுலலாம் இப்போ நிறைய இப்போ வந்து இந்தியாவில் சூப்பர் மார்க்கெட் வந்துருச்சு. ஸோ நிறைய இங்கிலீஷில் எல்லாமே எழுதியிருக்கு. அதுலேருந்து சும்மா எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய எழுத்துக்கள், நிறைய வார்த்தைகள்லாம் வந்து தெரிஞ்சிடும். அது தெரியறது ப பத்திரம் இது கிடையாது, வாயை விட்டு சொல்லி பார்க்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். ஓகே, அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் வாயிலேருந்து வெளியில் வரும். இல்லை மனசுலேருந்து நம்ம டக்குன்னு பேசணுன்னா வார்த்தைகள் வராது. ஓ, எனக்கு நல்லா தெரியுது அவங்க சொல்கிறது எல்லாம், ஆனால் எனக்கு பேச வர மாட்டேன்னுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஏன்னா நம்ம நம்ம நாக்கை வந்து நம்ம பயிற்சி பண்ணாமல் இருக்கனால நம்ம டங்கை வந்து we have to practice our tongue. Okay, so washing அப்ன்றது பாத்திரம் கழுவுறது. ஸோ அதுக்கு உங்களுக்கு நான் இப்போ ரெண்டு கப்புள் ஆஃப் சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், கப்புள் ஆஃப் சென்டென்ஸ், கப்புள்னா ரெண்டுன்னு அர்த்தம் இல்லையா? கப்புள் ஆஃப் சென்டென்சஸ்னால் ரெண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். I do the washing up, full stop இருக்கணும். ஓகே, புள்ளி இருக்கணும். ஐ டூ. ஸோ இந்த வேர்பு பாருங்கள், டூன்னா செய்கிறது.
Okay, so I do the washing up. So சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருவேன். இந்த பாத்திரம் கழுவுறதுன்னா என்ன, நம்ம சாப்பிட்டா சா பிளேட் அதெல்லாம் கழுவுறோம் இல்லையா, அதை தான் வந்து I do the washing up சொல்கிறோம். அப்புறம் ஐ டூ த வாஷிங்னா நான் துணி துவைக்கிறேன். துணி துவைக்கிற வேலை என்னோடய வேலை, உன்னோட வேலை வாஷிங் அப், உன்னோட வேலை பாத்திரம் கழுவுற வேலைன்னு சொல்கிறதுக்கு. So it's very very important. இந்த டிஃப்ரென்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Wash, washing up and then washing. Okay, I hope you enjoyed it. So உங்களுக்கு எல்லாருக்கும் இது உபயோககரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு வந்து டா அப்படின்னு சொல்லலாம். டானா என்னென்னா தேங்க்யூன்றதுக்கு வந்து டிஏ. டிஏவை வந்து அவங்க சொல்கிறது இந்த உச்சரிப்பு பாருங்கள், டா. சில பேர் வந்து டான்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கிலீஷ்காரங்க கிட்ட யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, அது ரீஜனல் லாங்குவேஜ். ஸோ டான்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னு புரியாமல் விழிக்கக்கூடாது இல்லையா? ஸோ தேங்க்யூவை வந்து ஷார்ட்டப் பண்ணி சொல்லுவாங்க. நான் ச நிறைய இடத்துல வந்து நான் இமெயிலெலாம் பண்ணும்போது எல்லாம் வந்து டா சொல்லுவேன் நான் எல்லாருக்கும். ஸோ அது மாதிரி நான் உங்களுக்கு ஏதாவது வந்து கமெண்ட்ஸில் ஏதாவது சொன்னது டா சொல்கிறேன். அப்போ புரிஞ்சுக்கோங்க நான் என்ன சொல்கிறேன். டாட்டா சொல்கிறது இல்லை, டாட்டான்றது வேறு. ஓகே, டாட்டாக்கு வந்து இங்கிலீஷில் வந்து டாட்டா சொல்ல மாட்டோம், அது தமிழில் தான் டாட்டா சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து பாய் தான் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ டா அப்படின்னா தேங்க்யூன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். டா, thank you everyone, see you again, bye. மீண்டும் சந்தி சந்திப்போம், போயிட்டு வரேன். Bye everyone.